வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். எதிர்வரும் 24 மணித்தியாலங்களில் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு இணங்காவிடில் கடும் நடவடிக்கை, ஜனாதிபதி எச்சரிக்கை. தீவிரமாக பரவும் ஒரு வகையான நோய் தெங்கு செய்கை பாதிப்பு. மொஸ்கோவில் தஞ்சமடைந்த சிரிய ஜனாதிபதி. இனி விரிவான செய்திகள். தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதிர்வரும் 24 மணித்தியாலங்களில் மேலும் வலுவடைந்து மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நாளையிலிருந்து மழை நிலைமை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேற்குறிப்பிடப்பட்ட நிபந்தனைகளுடன் இணைந்ததாக நாட்டின் வடக்கில் பருவப்பெயர்ச்சி நிலைமையும் படிப்படியாக விருத்தியடையக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இதேவேளை கடற்பரப்புகளில் காற்று மணித்தியாலத்திற்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். மத்திய சப்ரகமுவ, தென் ஊவா, மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு பொதுமக்கள் தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டை உடனடியாக நிவர்த்திக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரிசி வர்த்தகர்களுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். சந்தையில் அதிகரித்துள்ள அரிசி தட்டுப்பாட்டுக்கான தீர்வு தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற விசேட சந்திப்பில் அவர் இந்த ஆலோசனையை வழங்கியுள்ளார். அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு இணங்க முடியாவிடின் அதற்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்க நேரிடும் என ஜனாதிபதி எச்சரித்துள்ளார். சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டிற்கு தீர்வு காண்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 2 தடவைகள் அரிசி ஆலை உரிமையாளர்களை சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். எனினும் சந்தையில் அரிசி தட்டுப்பாடு மற்றும் நிர்ணய விலையை விட அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யப்படுகின்ற நிலையில் ஜனாதிபதி மீண்டும் ஒருமுறை அரிசி வர்த்தகர்களை சந்தித்து விசேட கலந்துரையாடலை நடத்தியுள்ளார். புத்தளம் மாவட்டத்தில் தீவிரமாக பரவிச் செல்லும் ஒரு வகையான நோய் காரணமாக தெங்கு செய்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தெங்கு செய்கையாளர்கள் பாரிய இன்னல்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர். வெள்ளை ஈ, சிவப்பு மற்றும் கருப்பு வண்டுகள் காரணமாக தமது செய்கை பாதித்துள்ளதாக தெங்கு செய்கையாளர்கள் தெரிவித்துள்ளனர். சந்தையில் தேங்காய் விலை நாளாந்தம் அதிகரித்து செல்கின்ற நிலையில் இந்த பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதன்படி புத்தளம் மாவட்டத்தில் 5000 ஏக்கர் தெங்கு செய்கை அழிவடைந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. இது தொடர்பில் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெங்கு செய்கையாளர்கள் கோரியுள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். டமஸ்கஸில் இருந்து தப்பிச் சென்ற சிரிய ஜனாதிபதி பஷர் அல் அசாத் மாஸ்கோவில் தஞ்சமடைந்துள்ளதாக ரஷ்ய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அசாத்தின் ஆட்சியில் முக்கிய பங்காளியாக காணப்பட்ட ரஷ்யா அவருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் தற்போது அடைக்கலம் வழங்குவதாக குறிப்பிடப்படுகிறது. சிரிய தலைநகர் டமஸ்கஸில் கிளர்ச்சியாளர்கள் மேற்கொண்ட கடுமையான தாக்குதல் காரணமாக அரச படைகள் அங்கிருந்து வெளியேறின. அத்துடன் சிரிய ஜனாதிபதி பஷர் அல் அசாத்தும் டமஸ்கஸை விட்டு வெளியேறியுள்ளார். இந்த நிலையில் உலகெங்கிலும் உள்ள சிரிய மக்கள் ஜனாதிபதி பஷர் அல் அசாத்தின் ஆட்சியின் வீழ்ச்சியை கொண்டாடி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.